இவர்களையெல்லாம் விட பல நிலைகள் கடந்து சென்ற நம் வள்ளல் பெருமானார் எதிலும் இன்னும் விரிவாகவும் 10ஆம் வாசல் பற்றி கூறுகின்றதை விவரமாக பார்ப்போம். கையறவில்லாது நடு கண்புருவ பூட்டு கண்டுகளி கொண்டு திறந்து உண்டு நடு நாட்டு என எப்பாடுபட்டாவது இந்த 10ஆம் வாசலை திறந்து கொள்ளுங்கள் என்கின்றார். மேலும் ஈசன் அருளால் கடலில் ஏற்றதொரு ஓடம் ஏரிக்கரை ஏறினேன் இருந்ததொரு மாடம் தேசுறும் அம்மாட நடு தெய்வமணி பீடம் தீப ஒளி கண்டவுடன் சேர்ந்தது சந்தோடம் என்று கண்டத்தில் இருக்கும் மூச்சுக்காற்று என்ற ஓடத்தில் ஏறி உள்நாக்கு என்ற அமுதம் சுரக்கும் வழியின் கடலை உள்முகமாக கடந்து கரையேறினேன். அங்கு ஒளி நிறைந்த மாடத்தைக் கண்டேன். அம்மாடத்தின் நடுவே மிக மிக மெல்லிய துவாரத்தின் வழியே திறந்து சென்றபோது தீப ஒளி கண்டவுடன் சேர்ந்தது சந்தோடம் என்று பெருமானார் நெகிழ்ந்து நெகிழ்ந்து பாடுகின்றார். 10ஆம் வாசலுக்கு மேருமலை என்ற பெயரும் உண்டு. மேருமலை உச்சியில் விளங்கும் கம்ப நீட்சி மேவும் அதன் மேல் உலகில் வீறுமர சாட்சி சேரும் அதில் கண்ட பல காட்சிகள் கண் காட்சி செப்பல் அரிதாம் இதற்கென் அப்பன் அருள் சாட்சி என்று பாடுகின்றார். மேலும் 10ஆம் வாசலான சொர்க்கவாசல் திறப்பை பற்றி 6ஆம் திருமுறையில் மெய்யருள் வியப்பு என்ற பகுதியில் வள்ளல் பெருமானார் கூறுகையில், எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ என்று ஆரம்பிக்கும் பாடல்களில் வள்ளல் பெருமானார் 10ஆம் வாசல் செல்லும் வழி எப்படி இருந்தது என்று நினைந்து நினைந்து வியக்கின்றார். தனக்கு நிகரிங்கில்லாதுயர்ந்த தம்பம் ஒன்றதே தாவி போக போக நூலின் தரத்தில் நின்றதே கணக்க திகைப்புற்று அங்கே நானும் கலங்கி வருந்தவே கலக்கம் நீக்கி தூக்கி வைத்தாய் நிலை பொருந்தவே இங்கோர் மலையின் நடுவில் உயர்ந்த தம்பம் நணுகவே ஏறி போக போக நூலின் இலைபோல் நுணுகவே அங்கே திகைத்து நடுங்கும் போதென் நடுக்கம் நீக்கியே அதன் மேல் உயர்ந்த நிலையில் வைத்தாய் அடிமையாக்கியே என்று பாடினார். இதில் 10ஆம் வாசலான சொர்க்க வாசலை சொல்லும் போது இங்கோர் மலையின் நடுவில் உயர்ந்த தம்பம் நுணுகவே என்று உள்நாக்கின் உச்சியில் இருக்கக்கூடிய 10ஆம் வாசலை மிக மிக மெல்லிய வாசல் என்று கூறுகின்றார் வள்ளல் பெருமானார். ஏலா நிலை மேல்நிலை ஏறி இலங்குகின்றேன் ஊழால் வந்த துன்பங்கள் யாவும் ஒளிந்ததன்றே என்று இந்த சொர்க்கவாசல் திறந்து கொண்டால் தன் பிறவிதோறும் எடுத்த ஊழ்வினையால் வந்த பாவங்கள் தொலைந்துவிடும் என்கின்றார் திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானார்.